வணக்கம். N M K TV நேயர்களுக்கு வணக்கம். நேதாஜி டிவியின் அரசியல் ஆடுகளத்தில் பேசுவதற்கு நேரமில்லாத சில விஷயங்களை N M K டிவியில் இனி அவ்வப்போது பேசுவ பேசப்போகிறோம். அதனால் தொடர்ந்து ஆதரவு கொடு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தது சீனமங்கை கனிமொழி. அப்பப்போ உளருவாங்க, அண்ணன் உளருவார், தங்கச்சி உளருவாங்க, இந்த மாதிரி பயங்கரமாக உளருவாங்க. சீன மங்கை இல்லை, சிங்கப்பூர் மங்கை. இப்போ அவங்க கணவர் சிங்கப்பூர் சிட்டிசன் ஆகிட்டார், பையனையும் சிங்கப்பூர் பிரஜையாக்கிட்டாங்க. ஏன்னா டூ ஜியில் வந்த பணத்தை பூரா அங்கே வெள்ளை பணமாக்குறதுக்கு வேறு நாட்டுக்கு போய் இவங்க மட்டும் எம்பி ஆகணுங்கிறதுக்காக நமது பிரஜையாக இருக்காங்க. இங்கே கட்சி தோத்தது இவங்களுக்கு அடுத்த வாய்ப்பு இல்லைன்னா இவங்களும் சிங்கப்பூர் பிரஜையாக ஆயிடுவாங்க. அவங்க சமீபத்தில் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன அறிக்கைன்னா, திருக்குறளுக்கு உரையும் திருவள்ளுவருக்கு சிலையும் நூற்றி முப்பத்தி மூணு அடி சிலையும் அமைத்து கொடுத்தது எங்கள் தந்தை கருணாநிதினு. உண்மையை பேசணும்ல, இந்த அம்மா என்னென்னு தேவை பேசுவாங்க. திருப்பதிக்கு போவாங்க, பக்தியில் சாமி கும்பிடணுன்னு அவங்க அம்மா, அவங்க அம்மாவுக்கு பக்தர், சாமி பக்தர். உடனே என்ன பண்ணுவாங்க, அது வெளியில் தெரிஞ்ச அசிங்கன்ட்டு திருப்பதிக்கு போவாங்க. போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து சும்மா பொம்மை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வந்தாங்க. நடிப்பதில் மன்னன், அவங்க வந்து பெரிய ஆள், நடிப்பதில் மன்னன். அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, திருக்குறளுக்கு உரை எழுதினாரா அவங்க அப்பா. எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க, திருக்குறளுக்கு உரை எழுதினவர் இவர் இல்லை, ராஜாஜி எழுதினார், மு வரதராசனார் எழுதினார், பெரிய பெரிய ஆளுங்க எழுதியிருக்காங்க. ஆனால் இவர் அவங்க அப்பா ஒன்று, இவங்க அப்பா என்ன பண்ணார், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள், அதில் ஒரு ஐம்பது அறுபது குறளுக்கு மட்டும் குறளோவியம்னு எழுதி அந்த திருக்குறளே குட்டிச்சவராக்கினார். அவர் உரையை போய் படிச்சுப்பார். எல்லாம் ஒன்று எழுதுனா இவர் இஷ்டத்துக்கு ஒன்று. ஏன்னா திருக்குறளுக்கு இவங்க கட்சியில் இருக்காங்கல்ல, ஆட்சியில் என்ன எழுதுனாலும் ஏற்றுக்கணும். அப்படி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறள் இருக்கும்போது வெறும் நானூறு திருக்குறளுக்கு இவருடைய உரையினை எழுதி திருக்குறளை கேவலப்படுத்தினார். அதுதான் குறளோவியம். இதை பெருமையை அந்த அம்மா சொல்லிக்கிறது, திருக்குறளுக்கு உரை எழுதினாருன்னு சொல்லி. அடுத்து நூற்றி முப்பத்தி மூணு அடியில் திருவள்ளுவர் சிலை கட்டினாராம் இவங்க அப்பா. இவங்க அப்பா எங்கே கட்டினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது தான் அடிக்கல் நாட்டப்பட்டது நூற்றி முப்பத்தி மூணு அடி திருவள்ளுவர் சிலைக்கு. அப்போது பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் வந்து தான் அதை திறந்து வச்சார்.
அதுக்கப்புறம் அது கிடப்பில் போடப்பட்டது. கருணாநிதி வந்து அதை கட்டினார். கருணாநிதி கட்டிட்டு உங்கள் அப்பா தான் குரல் திருக்குறள் திருவள்ளுவர் சிலையை வச்சாருன்னா ஊரை ஏமாத்துறீங்களாங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. அதனால் திருவள்ளுவருக்கு சிலை அமைத்தது எம்ஜிஆர், திருவள்ளுவர் சிலைக்கு அடிக்கல் நாட்டியது மொரார்ஜி தேசாய். கருணாநிதிக்கு அதில் எந்த பங்கும் இல்லை. கனிமொழி ஊரை ஏமாற்றுகிறாருங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஈரோடு கிழக்கில் ஸ்டாலினுக்கு இதாகி போச்சு, என்ன என்ன பேசுகிறதுனே தெரியல. ஈரோடு கிழக்கில் இருபத்தி மூவாயிரம் ஓட்டு வாங்கினாங்க. யார்? சீமான். stalin என்ன சொல்கிறாருன்னா, ஈரோடு கிழக்கில் டெபாசிட் போச்சு சீமானுக்கு, அது ஈவேராவை திட்டினதுனால தான் டெபாசிட் போச்சான். stalin எப்போவுமே கணக்கில் வீக்கு. எதிர்கட்சியாக இருக்கும்போது சொல்லியிருக்காரு, எதிர்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் ஐயாயிரரூபா கொடுக்க சொன்னோம், நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்க, மீதி ஆயிரத்தி ஐநூறுன்னு சொன்னவர். ஐயாயிரத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு போனால் ரெண்டாயிரத்தி ஐநூறுங்கிற அடிப்படை கணக்கே தெரியாதவர் முதலமைச்சர் ஆகிட்டார், பார்த்துக்கங்க. ஆக அப்படி சொன்னவர். அதே மாதிரி இப்போ ஈரோடு கிழக்கு தேர்தலில் புது வியாக்கியானம் என்ன சொல்கிறாரு தெரியுமா? ஈரோடு கிழக்கு அவருக்கு வந்து டெபாசிட் போனது, டெபாசிட் போயிடுச்சான். ஏன்னா ஈவேராவை திட்டினதுனால தான். ஈவேராவை திட்டினதுனால தான் ஓட்டு கூடி இருக்குது. போன எலெக்ஷனில் பத்தாயிரம் ஓட்டு வாங்கினார் சீமான். இந்த தடவை இருபத்தி மூவாயிரம் ரூபா இருபத்தி மூவாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அப்போ என்ன அர்த்தம்? பதிமூவாயிரம் ஓட்டு கூடி இருக்குது ஈவேராவை திட்டினதுனால. அப்போ அந்த கணக்கு இல்லாமல் ஈவேரா திட்டினதுனால ஓட்டு குறைஞ்சி போச்சுன்னா என்னத்தை சொல்லுது? அவருக்கு போய் க கணக்கு டியூஷன் எடுக்க வேண்டியதுதான். அதனால் ஈவேராவை திட்டுவதால் யார் திட்டினாலும் அவர்களுக்கு மிக அதிகப்படியான ஓட்டு விழும். வருங்காலத்தில் ஈவேராவை ஆதரித்து பேசும் எல்லோரும் மண்ணை கவ்வுவார்கள். அது மாற்று சம்ப கருத்து கிடையாது. திமுகவை தூக்கி பிடிக்கிறீங்கல்ல உங்கள் ஈவேராவை, நீங்கள் வருங்காலத்தில் மண்ணை கவ்வுவது உறுதி அப்படிங்கிற கருத்தையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.